Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஒரு புத்தம் புதிய லோன் அப்ளிகேஷனுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எப்படி ரிவ்யூ மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ இது இந்த அப்ளிகேஷனுக்கு ஸ்பான்சரு, இந்த அப்ளிகேஷன் வக்காலத்து வாங்குற அப்படிலாம் கிடையாது. வக்காலத்து வாங்குற மாதிரி இருந்தால் அவனுடைய ப்ளஸ் மட்டும் தான் சொல்லுவோம், அவனுடைய மைனஸ் சொல்லவே மாட்டோம். அதனால் இதை முழுமையாக பாருங்கள், முழுமையாக பார்த்துட்டு முடிவு அப்படின்றது பண்ணுங்கள். எந்த அப்ளிகேஷனையும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி single star reviews, 5 star reviews, இப்போ நான் ஒரு கட்டமைப்பு பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதன் வழியில தான் நீங்கள் போய் பார்க்கணும். ஸோ எப்படி இருக்குது, நம்மளுக்கு ஓகேவா இருக்குமா, இதில் பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் முன்னாடி நான் விடி தமிழில் ஒரு வீடியோ போட போகிறேன். ஸோ இன்னைக்கு நைட்டு வரும், அந்த வீடியோ போய் பாருங்கள். ஒரு கடன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு கடன் நம்மளை வந்துட்டு அள வைக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். கடன் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும், வாழ்க்கையை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். சரி, மறக்காம அதை போய் பார்க்கலைன்னா காலையில் நான் நைட் வந்துட்டு போடுறேன், பார்த்துருங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. அதாவது நயா லோன் ஸ்கோர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஆக்சுவலி இந்த அப்ளிகேஷனுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அபவுட் ஆப்ஷன் நம்ம போய் பார்க்குறோம். இதுல எந்த இடத்துலையுமே இங்க பாருங்க, எந்த இடத்துலையுமே நாங்க லோன் தரோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லல. ஆனா இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து அப்படி போட்டிருக்காங்களா, உள்ள கூட பாருங்க, ஸ்கிரீன்ஷாட்லாம் இருக்கு இல்லைங்களா, எந்த ஸ்கிரீன்ஷாட்லையுமே இவங்க லோன் தரோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்க போடவே கிடையாது. இதுதான் அந்த அப்ளிகேஷன். 3.6 ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. 3000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேலே வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா 1 மில்லியனுக்கான டவுன்லோட் அப்படின்றது இதில் நடந்திருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்பொழுது தெரியுது. அபவுட் ஆப்ஷனில் நம்ம போய் பார்க்கும்பொழுது நயா லோன் ஸ்கோர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா your trusted credit assistant அப்படின்றத வந்துட்டு இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. டூல் ஃபார் the India, அதாவது கிரெடிட் அசிஸ்டன்ட் அப்படின்றது நமக்கு வந்து ஒரு கிரெடிட் ஸ்கோர் வருது அப்படின்னா அதை அப்படியே அசெட் பண்ணுறது. இப்போ வந்து சிபில்.காம்லாம் பை பண்ணும்போது அதில் நமக்கு அசெட் பண்ணுறாங்களே, அதாவது இந்த மாதிரி என்ன பண்ணுறது, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அந்த மாதிரியும், அப்புறம் நமக்கு பணம் வருது பார்த்தீங்களா, அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதான் நான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், பெட்ரோலுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், வீட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், ரெண்ட் இவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்ட்டு பிரிக்கிறது. அந்த மாதிரி தான் இதில் சொல்கிறது நமக்கு வந்துட்டு தெரியுது. ரொம்ப செக்யூராக இருக்கும், நல்ல அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்களோட அஃபிஷியல் மெயில் ஐடி மாதிரி ஒன்று வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அண்டு நிறைய அட்வான்ஸ் ஃபியூச்சர்லாம் இதில் இருக்குது அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் அப்ளிகேஷன் அப்படின்றது 14th August 2025 வந்துட்டு அப்டேட்டிங் அப்படின்றது நடந்திருக்குது. அண்ட் 11th August 2025 அப்படின்றதுல இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்கு. வந்தால் ஒரு 3 நாள்லேயே அப்டேட் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அண்ட் இப்போ ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றத நீங்கள் பார்க்கும்பொழுது இதில் பாருங்க, 3.6 ஸ்டார் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லீடிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, 5 ஸ்டார் கொஞ்சம் லீடிங் அதிகமாக இருக்குது. பார்த்துருவோம்.
முதல்ல 5 ஸ்டார் பார்க்கலாம். 5 ஸ்டார் இங்கே நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மானே தேனே பொன்மானே நல்லது சூப்பர் அருமையாக இருக்குது அற்புதமாக இருக்குது ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி நிறைய புகழ்கள் அப்படின்றது இருக்குது. நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு இதுக்கு கூட அவங்களுடைய தரப்புலேருந்து ரிப்ளை அப்படின்றது வந்து கொடுக்கல. இப்போ நான் ஒன்று பண்ண போகிறேன். அதாவது இதில் என்ன செய்ய போகிறேன்னா, 5 ஸ்டார் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இதில் வந்துட்டு மோஸ்ட் ரெலவெண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ லேட்டஸ்ட் அப்படின்றது வந்துட்டு மோஸ்ட் ரீசெண்ட் அப்படின்றத நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது இங்கே பார்த்தீங்களா, ஒரு 5 ஸ்டாரில் லோன் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணவனுக்கு நீங்கள் சிங்கிள் லைனில் குவார்டர் லைனில் தான் ரிப்ளை அப்படின்றது வந்து கொடுப்பீங்க. அதாவது அவனுக்கு ரிவ்யூ கொடுப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்தில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில எனக்கு லோனை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எலபரேட்டாக கூட சொல்ல மாட்டீங்க. ஸோ நான் ஆல்ரெடி இந்த ரிவ்யூலாம் எப்படி நடந்துட்டு இருக்குன்றதை சொல்லியிருக்கேன். ரிவ்யூ அப்படின்றது நான் ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டேன். லோன் எடுக்கிறேன் எடுக்கல, அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டு நான் அங்கே போய் என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு வந்துட்டு தம்ஸ்அப் கொடுத்து நான் ஒரு வந்துட்டு ரிவ்யூவை சப்மிட் பண்ணுறேன்னா, அப்போ அது வந்துட்டு ஒரு 500 ரிவ்யூ அங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னா 501வது ரிவ்யூவாக என்னுடைய ரிவ்யூவை அது எடுத்துக்கும். அதே தம்ஸ்அப் பாருங்க, குட்டு தம்ஸ்அப் எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் இதனுடைய வந்துட்டு மெயின் ஸ்ட்ராட்டஜி. இப்படி தான் வந்துட்டு இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதே 5 ஸ்டார்லேயே கூட வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றவங்களும் இதில் இருக்கிறாங்க, கமெண்ட் பண்றவங்களும் இதில் இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்தது இப்போதான் நம்ம முக்கியமான வேலை பார்க்க போகிறோம். கிரிட்டிக்கல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். கிரிட்டிக்கலில் எடுத்த உடனே இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எடுத்த உடனே இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறாங்க. It's a blackmail application. So இவங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்மகிட்ட காசு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்றத வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்க, கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுவேன்னு சொல்லி இங்கே ரெண்டாவது இதில் வந்துட்டு இவங்க சொல்லியிருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம அப்படியே கீழே போக போக இதில் வந்துட்டு இவர் ஃபோன் டீட்டெயிலெல்லாம் வந்துட்டு எடுக்கிறாங்க. அண்ட் அதே போல் வந்துட்டு இதில் இன்னும் நிறையா நான் இதை வந்து உங்களுக்கு சைடில் ரெக்கார்டாக கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ப்ரூஃபாக தேவை. அதனால வந்துட்டு சிங்கிள் ஸ்டார் நான் உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன் பாருங்கள், சைடில் வரும் பாருங்க. ஓகே, இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோமா, ரெண்டாவது ஆப்ஷன் வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ பிளாக்மெயில் பண்ணுறாங்க, don't use this application அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போக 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 நமக்கு நிறைய டீட்டெயில் அப்படின்றது வருது. பேட் அப்ளிகேஷன், ஸோ இந்த அப்ளிகேஷனில் தயவு செஞ்சு லோன் எடுக்காதீங்க, ஸோ இந்த அப்ளிகேஷனை தயவு செஞ்சு வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நிறையா வந்திருக்கு. அப்படியே வந்துட்டு இவங்க அதிகமாக சார்ஜஸ் பண்ணுறாங்க, 800 ரூபா வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம வந்துட்டு முக்கியமான கட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். அதாவது இதில் என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஒரு கிரெடிட் அசிஸ்டன்ட் தானே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்க, அதாவது வந்துட்டு harmful your budget approval 20,000, அதாவது 2,000 லோன் அப்படின்றத கொடுத்துட்டு they are sending 1,200 only, very big conditions pay பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணோம்னா 2,000 ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணோம் அப்படின்றத வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க.
40% லோன் அமௌண்ட் அப்படின்றது வந்துட்டு இன்ட்ரெஸ்டாக சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் 7 டேஸில் நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணணும். நீங்களே கிரெடிட் அசிஸ்டன்ட் தானே, அப்புறம் ஏன் இங்கே வந்துட்டு 7 டேஸில் ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு வருது யோசிக்கணும். இதுக்கு தான் ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பார்க்கணும். இங்கே பாருங்க, கீழே ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கிட்டத்தட்ட வந்துட்டு 2 லட்ச ரூபாய் எனக்கு வந்துட்டு ஷோ காமிச்சாங்க. அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தான் கொடுத்தாங்க. அதில் வந்து 1200 ரூபா அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, 800 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே போதும். இதுக்கு மேலே வந்துட்டு இதில் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ப்ரூஃபாகவே நமக்கு தெரிஞ்சிச்சு. ஒருவேளை இந்த மாதிரி அப்ளிகேஷனில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டேன். முதல்ல அந்த அப்ளிகேஷன் அவங்க வந்து தப்பானவங்க தான் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. இவங்க 7 நாள் அப்ளிகேஷன் தான் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதுக்குள்ள வாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் 7 நாள் உறுதிப்படுத்திட்டீங்கன்னா உடனே இந்த அப்ளிகேஷன் அப்படின்றத, இந்த அப்ளிகேஷனில் எந்த அப்ளிகேஷனாலும் சரி, அதை உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரையும் லாக் பண்ணிடுங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் சைபர் செக்யூரிட்டிலேயே கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுக்கணும். 1930க்கும் சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது எதனால கொடுக்கணும்னு சொல்றோம்னா, இது குறிப்பாகவே நீங்க இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கும் பொழுதும் முயற்சி செய்யும் பொழுதும் தெரிந்தும் தெரியாமலும் இவங்க இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அனுப்புறாங்க. இந்த பேங்க் அக்கௌண்ட் ஒருவேளை தப்பான ஆக்டிவிட்டியில இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்டா கூட இருக்கலாம். அதுல இருந்து பணம் அப்படின்றது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னா அப்போ அந்த தப்பான பேங்க் அக்கௌண்ட்டை வந்துட்டு மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க காவல்துறை தரப்புல இருந்து. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, தப்பானவன்றது எங்க இங்க ஒரு பணம் போகுது, அப்ப இவன் ஒரு கூட்டாளி தான் இவனா அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை லாக் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ லாக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நீங்க இன்னசென்ட் அப்படின்றத ப்ரூஃப் பண்ற சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. அப்ப என்ன ஆகும், நான் நல்லவன்பா, எந்த தப்பும் பண்ணலப்பா, என்னை விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி நீங்க போய் அங்க ப்ரூஃப் பண்ணும். இல்லைன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸில் தான் இருக்கும். நீங்க இதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க தப்பு பண்ண மாதிரி ஆயிடும். அதனால இந்த இடத்துல நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க வந்துட்டு இதை நிரூபிச்சு தான் ஆகணும். அதனாலதான் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு இது போன்ற பிரச்சனை வரும் பொழுது, சார் இந்த மாதிரி தெரியாம நான் லோன் எடுத்தேன், உடனே நான் என்ன செஞ்சேன்னா சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலையும் 1930க்கு கால் பண்ணி வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார் அப்படின்றத நீங்க சொல்லி அதுக்கான ப்ரூஃபை காமிச்சு நீங்க இன்னசென்ட் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணிடணும். ஏன்னா இவன் கூட லிங்க் வச்சுட்டு இருக்கவங்க யாருமே நான் இந்த மாதிரி என்கிட்ட காசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு சைபர் செக்யூரிட்டியில் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷனை தெரிந்தும் தெரியாமல் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப் அப்படின்றத ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்றதா it's a better way. வேற ஏதாவது இது தொடர்பாக உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.